அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போதனைகளை படிச்சுட்டு தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வாழ்க்கையில் அந்த போதனைகளின் அடிப்படையில் நம் நம் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் போதனைகள் என்பது நம் வாழ்வில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருமா, நம்முடைய ஆன்மாவுக்கு அது ஒரு விடுதலை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை என்று தான் சொல்லுவேன். இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மன மனதில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், மனதில் இருக்கக்கூடிய தடைகள், நிறைய தடை இருக்குது. வாழ்க்கையை நம்ம ஃப்ரீயாக வாழ முடியாமல் நிறைய தடைகள் இருக்குது. மனதின் மூலமாக நமக்கு நிறைய தடைகள் இருக்குது. அது இந்த போதனைகள் சரி பண்ணுமா கேட்டால் கண்டிப்பாக பண்ணாது. இந்த போதனைகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நம்ம ஒரு போதனைகளை ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம அது கேட்போம். கேட்கும்போது புரியாது. அப்போ அந்த போதனைகள் போதனைகளின் அடிப்படை நம்ம வந்து அந்த வாழ்க்கையை வாழ்வோம். வாழும்பொழுது அந்த போதனைகள் ஒரு வாழ்க்கையின் அனுபவத்தின் காரணமாக அந்த போதனைகள் என்ன நமக்கு புரிய வரும். அந்த போதனைகள் புரிய வரும்போது என்ன ஆகும்னா, நம்ம அப்புறம் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே போகும்பொழுது அந்த போதனையை நம்ம என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கைக்கு நம்முடைய வசதிக்கு ஏற்ப நம்முடைய உதவிக்கு ஏற்ப என்ன பண்ணுவோம், அந்த போதனைகளை நம்ம வந்து என்ன பண்ணுவோம், மாற்றிப்போம். அதே போதனையை நம்ம தப்பு பண்ணாலும் சரிதான், என்ன பண்ணாலும் சரிதான், நம்ம வசதிக்கு ஏற்றப்போ நம்ம அந்த போதனையை என்ன பண்ணுவோம், அதையே சொல்லிக்கிட்டு நம்ம நம்ம உதவிக்காக நம்ம எது தப்போ நல்லதோ பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். போதனைகள் வந்து இவ்வளோதான் வேலை பண்ணும். போதனைகள் நம்ம கேட்குறோம், அது எப்படி வாழும்பொழுது வாழ்க்கைக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவத்தின் மூலமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நாளைக்கு ஒரு சுற்று சுச்சுவேஷன்ஸ் எது மாறும்போது நம்முடைய உதவிக்காகவே என்ன பண்ணும், நம்முடைய வசதிக்காகவே அதே போதனை நம் நம் வசதிக்காக நம்ம வந்து மாற்றிக்கிறோம். ஓகே, அது போதனை அப்படி சொல்லியிருக்குது, நம்ம என்ன பண்ணுவோம், அதை ஃபாலோ பண்ணி நம்ம வசதிக்கேற்ற மாற்றிட்டு போயிடும். அப்போ உங்களை போன்று தான் பிறரும் என்ன பண்ணுவாங்க, தன் வாழ்க்கையில் தன் வசதிக்கேற்ப அதே போதனைகளை மாற்றி மாற்றி என்ன பண்ணுவாங்க, இவர் அவன் அவன் இவர் அவர் வசதிக்கேற்ப தன் போதனைகளை மாற்றி கொண்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு போவார். இவர் இவர் வசதிக்கேற்ப போதனைகளை மாற்றி கொண்டு அந்த போதனைகளை ஃபாலோ பண்ணிட்டு இவர் போவார். அப்போ ரெண்டு பேரும் ஒரு போதனைகளை ஃபாலோ பண்ணிட்டு போகிறதுனால மொத்தத்தில் என்ன ஆகும், உலகம் கெட்டு குட்டிச்சோராக தான் போகும். இந்த கழிவு வந்து வர்றதுக்கு காரணம் இந்த போதனைகளை ஃபாலோ பண்ணி கெட்டு போன கு குட்டிச்சோறு தான். அதனால தான் வந்திருக்கு.
அப்போ இந்த நம்முடைய மனதின் தடைகள் வந்து தடைகளை இந்த போதனைகள் உடைக்குமான்னு கேட்டால் உடைக்காது. இது ஒரு லெவலுக்கு வாழ்க்கையை கொஞ்சம் உயர்த்தி விடும். ஆனால் நாள் போக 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 போகிற அந்த மனமானது என்ன பண்ணும், அதே போதனைகளை, மனம் ரொம்ப தந்திரமானது, மனம் மிகவும் தந்திரமானது. அந்த மனமானது என்ன பண்ணும், நம்முடைய வாழ்க்கை நம் வசதிக்கேற்ப நம்முடைய அந்த நாம் கற்றுக்கொண்ட அந்த போதனையை நம் வசதிக்கேற்ப மாற்றிக்கும். மாற்றிக்கிட்டு உங்களையும் ஏமாற்றிக்கிட்டு என்ன பண்ணும், இந்த வாழ்க்கையில் பலருக்கும் தீங்கு பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்போம். அப்போ நம்முடைய மனதின் தடைகளை உடைப்பதற்கு எது நமக்கு ரெமெடி என்ன, தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்குள்ளே நீங்கள் கண்களை மூடி ஒரு ஐந்து நிமிடம் அமர்ந்து உங்களுக்குள்ளே நீங்கள் பார்க்கணும், ஆராயணும். உங்களுடைய மனதில் வரக்கூடிய எண்ணங்களை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். இது ஒன்றுதான் தீர்வே தவிர பிற போதனைகளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனால, போதனைகளை புக்கை பார்த்துட்டு இந்த போதனைகளை படிச்சுட்டு அதை ஃபாலோ பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் எந்த ஒரு உங்களுடைய ஆன்மாவுக்கும் உங்களுடைய மனதுக்கும் எந்த விடுதலையும் கிடைக்காது. அதனால் எந்த தீர்வும் வர போகிறது இல்லை. இந்த மனதின் தடைகளை உடைத்து உங்கள் ஆன்மா வெளியேறணும், விடுதலை அடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்போ என்ன பண்ணணும், கண்ணை மூடி அஞ்சு நிமிடம் உட்காந்து நமக்குள்ளே நாம் பார்க்கணும். இல்லாத வரைக்கும் இல்லை, அது இல்லாத வரைக்கும் கண்களை மூடி பார்க்காத வரைக்கும் என்ன பண்ணணும், நம்ம திரும்ப திரும்ப அதே போதனைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு நம்ம வசதிக்கு ஏற்ப நம்மளும் அந்த போதனைகளை மாற்றிட்டு வசதிக்கு ஏற்ப வச்சுட்டு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போக வேண்டியதுதான். இதனால் எந்த பயனும் இல்லை. வேறு யாருக்கும் இந்த உடல் மனம் சம்பந்தமாக யாருக்கும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எல்லோரும் வீடியோஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே அதுக்கான ஆன்சர்ஸ் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே கொடுக்குறேன். அனைவருக்கும் நன்றி.